வணக்கம் friends, welcome back to our channel VSLY Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான கொஞ்சம் கூட கசப்பு சுவையும் இல்லாத மணத்தக்காளி கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரையை வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், தக்காளி எடுத்திருக்கேன். பாருங்கள், பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. நீங்கள் வேணும்னா குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய், பூண்டு சின்னதாக கட் பண்ணது, சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையும் சேர்த்துக்கோங்க. இந்த மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணுக்கு ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க, அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒன் டைம் மணத்தக்காளி கீரை எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை, என்ன கீரை வேணாலும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விடுறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தால் கீரை நல்லா வெந்துடும். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பையும் கீரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது 2 மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், தண்ணி போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 3 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண விடுங்க. அவ்வளோதான், நம்ம keerai kootu ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.